அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோஷிகா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்ல போறேன். அது என்ன கதைனா, ஒரு அரசரோட கதை. ஒரு அரசர் வந்து ஒரு நாட்டை ஆண்டு வந்தாராம். அந்த அரசர் வந்து ஒரு நாள் வந்து காட்டுக்கு வேட்டையாட போனாராம். வேட்டையாடிட்டு இருக்கும்போது ஒரு புலி வந்து ஒரு முனிவரை தாக்குறத பார்த்துட்டு அந்த புலிகிட்ட இருந்து அந்த முனிவரை காப்பாத்தினாராம். அந்த முனிவர் வந்து, அரசரே ரொம்ப நன்றி, என்னோட வந்து உயிரை காப்பாத்திருக்கீங்க, அதனால நான் உங்களுக்கு ஒரு வரம் தரேன். அது என்ன வரம்னா, விலங்குகளோ பறவைகளோ பேசுறத உங்களால கேட்க முடியும். ஆனா ஒரு கண்டிஷன், இந்த மாதிரி முனிவர் எனக்கு வந்து ஒரு இது வரம் தந்தாரு அப்படின்ட்டு யார்கிட்டயும் நீங்க சொல்லக்கூடாது. அதையும் மீறி நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களோட தலை வந்து வெடிச்சிரும் அப்படின்ட்டு முனிவர் வந்து ஒரு வரம் தராரு. அந்த அரசர் வந்து சரி ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அரண்மனைக்கு போயிடுறாரு. அரண்மனைக்கு வந்து நைட்டு ஃப்ரெஷ் அப்லாம் ஆயிட்டு ஒரு டேபிள்ல உட்கார்றாரு. அந்த டேபிள்ல நிறைய விதமான பழம், காய்கறி, சாப்பாடு, தேன் எல்லாமே இருந்துச்சாம். அரசி அரசருக்கு வந்து சாப்பாடு பரிமாறுறாங்களாம். அப்ப அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பருக்கு சாப்பாடு வந்து கீழே விழுந்துருச்சாம். அதுக்கப்புறம் அவர் எப்பயுமே சாப்பாடு சாப்பிட்டு தேன் வந்து குடிக்கிறது வழக்கமா. தேன் குடிக்கும் போது ரெண்டு துளி தேன் வந்து தரையில விழுந்துருச்சாம். அத ஒரு எறும்பு பார்த்து மத்த எறும்பெல்லாம் கூப்பிட்டு, எறும்பு நண்பர்களே வாங்க, இங்க தேன் அருவியா ஓடுது, சாப்பாடு வந்து மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குது அப்படின்ட்டு அந்த எறும்பு சொல்றத அரசன் வந்து கேட்டுட்டாராம். அதுக்கப்புறமா அரசருக்கு தான் முனிவர் வந்து ஒரு வரம் தந்திருக்காங்களா, இது மாதிரி எறும்பு இது மாதிரிலாம் பேசுறத கேட்க முடியும், அது மாதிரி ஒரு வரம் தந்திருக்காங்களா, அதனால கேட்டுட்டாராம். அதை நினைச்சு அரசர் வந்து, என்ன இது ரெண்டே ரெண்டு சொட்டு தேன் தானே விழுந்துச்சு, அதுக்கு போய் அருவியா ஓடுது, இந்த எறும்புங்கள்லாம் முட்டாள் போல அப்படின்னு அவர் நினைச்சு சிரிக்கிறாராம். சிரிச்சோடனே அரசி வந்து எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே அரசர் வந்து ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க சாப்பிட்டு முடிச்சு கையெல்லாம் கழுவிட்டு பெட்ல போய் உக்காடுறாங்களாம். பெட்ல உக்காந்தோடனே அரசனும் அரசியும் பேசிட்டு இருக்காங்களாம். பேசிட்டே அரசி வந்து வெத்தலை பாக்கு வந்து மடிச்சு அரசருக்கு தராங்களாம். அதை சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ரெண்டு ஈ வந்து அரசனோட முதுகுல உட்காந்து அந்த ஈ சொல்லுதான், ஏய் இந்த மெத்தை வந்து ரொம்ப பஞ்சு பஞ்சுன்னு நல்லா இருக்கு, இங்க வா நம்ம என்ஜாய் பண்ணலாம், சூப்பரா இருக்கு அப்படின்னு பேசுறத அரசன் கேட்டுட்டாரு அந்த ஈ பேசுறத. அப்ப அரசன் நினைக்கிறாரு, உங்களுக்கு வேற இடமே கிடைக்கலையா, என்னோட முதுகும் உங்களுக்கு பஞ்சு மாதிரி இருக்கா அப்படின்னு நினைச்சு அதுக்கும் சிரிச்சாராம். அப்ப அரசி, இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க, இப்பயாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அரசர் வந்து சமாளிக்க பாக்குறாரு. ஆனா அரசி வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்க சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு வற்புறுத்துனாங்களாம். நீங்க என் மேல வச்சிருக்கிற பாசம் உண்மை அப்படின்னா நீங்க எதுக்கு சிரிச்சீங்க அப்படின்றத என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அரசி வற்புறுத்துறாங்க அரசனை. அப்ப அரசன் சொல்றாரு, அப்ப அரசன் வந்து இல்ல நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அப்ப அரசி சொல்றாங்க, அப்ப நீங்க என் மேல வச்சிருக்கிற பாசம் நடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அரசன் சொல்றாங்க, நான் உன் மேல வச்சிருக்கிற பாசம் வந்து நடிப்பு இல்ல, ஆனா நீ வந்து அதை மட்டும் கேட்காத, நான் ஏன் சிரிச்சேன்னு மட்டும் நீ கேட்காத, கேட்டேன்னா என்னோட உயிர் போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அரசி எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அரசன் வந்து அப்ப அந்த உண்மை முக்கியமா என் உயிர் முக்கியமான்னு கேக்குறாங்க. அரசி எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு அந்த உண்மைதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப அரசன் சரி நான் வந்து நாளைக்கு காலையில அந்த உண்மையை சொல்றேன், நான் சொன்னதுக்கு அப்புறம் இறந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அரசர் சொல்றாரு, சரி அப்ப நான் நாளைக்கு சாயங்காலம் அந்த உண்மைய சொல்றேன், அப்படி நான் சாயங்காலம் அந்த உண்மைய சொல்லிட்டேன்னா நான் இறந்துருவேன்ல, அதனால நீ வந்து ஏற்பாடு பண்ணு, நான் இறந்ததுக்கு அப்புறம் சரி இறுதி சடங்குக்கு ஏற்பாடு பண்ணி வை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அரசி வந்து சரி நான் ஏற்பாடு பண்றேன், நீங்க வந்து ஆனா அந்த உண்மையை எனக்கு சொல்லிடணும் அப்படின்ட்டு அந்த அரசி சொல்றாங்க. அப்ப காலையில ஆயிடுச்சு. அரசர் வந்து வாக்கிங் போயிட்டு வராரு. வாக்கிங் போயிட்டு வரும்போது அவர் வளர்த்த நாய் வந்து சோகமா உட்காந்துருக்கு. சாயங்காலம் வந்து அரசர் இறந்துருவாரு அப்படின்ட்டு நினைச்சிட்டே சோகமா உட்காந்துருக்கு. அப்ப ஒரு சேவல் ஒரு கோழி வந்து அந்த கார்டனை சுத்தி சுத்தி ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கு. அப்ப அந்த நாய் பார்த்துட்டு, ஏ சேவலை, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? நம்மளுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்த அரசர் வந்து இறக்க போறாரு சாயங்காலம் அப்படின்ட்டு அரண்மனையே சோகமா இருக்கு, நீங்க ஏன் இப்படி விளாடுறீங்க அப்படின்னு அந்த நாய் வந்து கேக்குது. அதுக்கு அந்த சேவல் சொல்லுது, நம்ம அரசருக்கு இருக்கிறதே ஒரே ஒரு மனைவி தான், அவங்களுக்காக அவரோட உயிரவே விட துணிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த நாய் சொல்லுது, இதுக்கு அரசர் வந்து உயிரோட இருக்க வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த சேவல் சொல்லுது, இருக்கு, ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்னன்னா, நம்ம அரசர் போய் அரசி கிட்ட நான் உன்னை சவுக்கால 100 அடி அடிப்பேன், அதுக்கப்புறம் தான் நான் வந்து உண்மைய சொல்லுவேன் அப்படின்ட்டு அந்த சேவல் சொல்லுது. நாயும் சேவலும் பேசிட்டு இருந்தத அரசர் வந்து கேட்டுட்டாரு, ஒண்ணு விடாம கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் மாலை நேரமும் வந்துருச்சு. அதுக்கு வந்து அப்புறம் அரசி வந்து அரசர்கிட்ட, என்ன நீங்க உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்ட்டு கேக்குறாங்க. அதுக்கு அரசர் வந்து, சொல்லுறேன், நீ வந்து சவுக்கால 100 அடி நான் உன்னை அடிப்பேன், அதை வாங்கிக்கிட்டேன்னா நான் வந்து சொல்லுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த அரசி வந்து, நான் ரெடியா இருக்கேன், நான் வந்து அடி வாங்கிக்கிறேன், ஆனா நீங்க அந்த உண்மையை மட்டும் சொல்லிருங்க அப்படின்ட்டு அரசி அரசர்கிட்ட சொல்றாரு. அரசர் வந்து அந்த சவுக்கால அவரை அடிக்கிறாரு, அரசிய அடிக்கிறாரு. அடிச்சோடனே அரசி வந்து அவங்களால 10 அடி கூட வாங்கிக்க முடியலையாம். அதனால அரசியோட உடம்புல இருந்து ரத்தமே வந்துருச்சாம். அதுக்கு அரசி வந்து கத்துறாங்க, வேணாம், உங்களோட உண்மையும் வேணாம், உங்களோட அடியும் வேணாம், எனக்கு வந்து வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது அப்புறம் அரசர் வந்து அடிக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. அப்ப அரசி வந்து, இனிமேல் நான் உங்களை எதுவும் சந்தேகப்பட மாட்டேன், அதுக்கப்புறம் உங்களை வந்து நான் வற்புறுத்தவும் மாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.